குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு முன்னால் சந்தேகத்துக்கிடமான முறையிலிருந்த கமாண்டோ படையைச் சேர்ந்த இருவரிடமிருந்து கைப்பற்றப்பட்ட Sniper துப்பாக்கி வேறு ஏதேனும் குற்றச் செயல்களுக்காக பயன்படுத்தப்பட்டுள்ளதா என்பது குறித்து பரிசோதிக்குமாறு கோட்டை நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டது. இந்த சம்பவம் தொடர்பான வழக்கு இன்று கோட்டை பதில் நீதவான் கசுன் தசநாயக்க முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது.
அரச ரசாயன பகுப்பாய்வாளரின் அறிக்கை கிடைத்த பின்னர் 2 லட்சம் ரூபாய் பிணை அடிப்படையில் ஸ்பைனர் துப்பாக்கியை இலங்கை ராணுவத்திடம் ஒப்படைக்குமாறு கோட்டை பதில் நீதவான் இன்று உத்தரவிட்டுள்ளார். விசாரணைகளுக்காக குறித்த துப்பாக்கி தேவைப்படும் பட்சத்தில் அதனை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் சமர்ப்பிக்க ராணுவம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த உத்தரவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அரச ரசாயன பகுப்பாய்வாளரின் அறிக்கை கிடைத்த பின்னர் 2 லட்சம் ரூபாய் பிணை அடிப்படையில் Sniper துப்பாக்கியை இலங்கை ராணுவத்திடம் ஒப்படைக்குமாறு கோட்டை பதில் நீதவான் இன்று உத்தரவிட்டுள்ளார். விசாரணைகளுக்காக குறித்த துப்பாக்கி தேவைப்படும் பட்சத்தில் அதனை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் சமர்ப்பிக்க ராணுவம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த உத்தரவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த Sniper துப்பாக்கி 62 லட்சம் ரூபாய் பெறுமதியானது என குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்தில் தெரிவித்தது. கொழும்பு குற்றப்புலனாய்வு திணைக்கள கட்டடத்துக்கு முன்னால் உள்ள வீதியில் ஹார்பர் மாஸ்டர் அலுவலகத்துக்குள் நுழையும் துறைமுக நுழைவாய்க்கு அருகில் வைத்து Sniper துப்பாக்கியுடன் சந்தேகத்துக்கிடமான இருவர் கடந்த ஞாயிற்றுக்கிழமை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டனர். சிவில் உடையில் இருந்த இவர்கள் துப்பாக்கியை கருப்பு துணியால் மூடி வைத்திருந்ததாகவும் அவர்களின் அடையாளத்தை உறுதிப்படுத்தக்கூடிய எந்த ஒரு ஆவணமும் இருக்கவில்லை எனவும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டியது. Sniper வகை துப்பாக்கிகளை பயன்படுத்தி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகளை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக கிடைத்த புலனாய்வு தகவல்களின் அடிப்படையிலேயே இந்த சந்தேக நபர்கள் சோதனையிடப்பட்டு கைது செய்யப்பட்டதாக அவர்கள் குறிப்பிட்டனர். கடந்த திங்கட்கிழமை அவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போது ராணுவத்தின் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி கைது செய்யப்பட்டவர்கள் ராணுவ கொமாண்டோ படையை சேர்ந்தவர்கள் என்றும் அவர்கள் கைது செய்யப்பட்ட சந்தர்ப்பத்தில் துறைமுக வளாகத்துக்குள் பணைய கைதிகளை மீட்கும் முயற்சியில் ஈடுபட்டிருந்ததாகவும் தெரிவித்தனர். விசேட பயிற்சியை முடித்துவிட்டு திரும்பும் போது அவர்கள் பிரவேசிக்க வேண்டிய துறைமுக நுழைவாயில் மூடப்பட்டிருந்ததால் மாற்றுப்பாதையில் வந்தபோதே கைது செய்யப்பட்டதாக சட்டத்தரணி நீதிமன்றத்தில் விளக்கமளித்தார். மேலும் குறித்த Sniper துப்பாக்கியை வைத்திருப்பதற்கு அவர்களுக்கு அனுமதி இருந்ததாகவும் சட்டத்தரணி நீதிமன்றத்தில் தெரிவித்தார்.